ம் சின்ன முட்டை தங்கப்பிள்ளை சத்தம் கேட்டால் அப்படியே வந்துடுவான் எனக்கு தங்கப்பைய லட்சுமணன். லட்சுமணா
பாருங்க, இவனை பாருங்க.
ஆ போட்டு போட்டா போட்டு போட்டால் பால் குடிக்குது. ஏன் தங்கா? ராம் தங்கா, யுவராணி ராம் ஹாய், வணக்கம்ங்க வணக்கம்ங்க. நல்லா இருக்கிறீங்களா? வீட்டிலலாம் சௌக்கியங்களா? எங்கள் வீட்டுக்கு புதுசாக ரெண்டு உரம்பரை வந்திருக்காங்க. புரட்டாசி ஒன்றாந்தேதி அன்னைக்கு மரத்துலேருந்து கீழே விழுந்துங்க, உயிருக்கு போராடிட்டு இருந்தாங்க. பக்கத்து வீட்டு பாட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஒருத்தர் கால் அடிபட்டுருக்குதுங்க, மருந்தெல்லாம் போட்டு ரெடி பண்ணிக்கிறோங்க. இப்போது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. கொஞ்சம் அப்படியே நல்லா கண்ணெல்லாம் முழிச்சிட்டாங்க. எல்லாம் ஃபைனலாக நீங்கள் நல்லா இருக்கிறோங்க, நல்லா இருக்கிறோங்க. இப்போ தான் கடையில் வேலையை முடிச்சுட்டு வந்தோம்ங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு தான் லைவ் போடுறேன்.
இவனை நீங்கள் வச்சுக்கோ
வா லட்சு ராமே. ம் பாருங்க, ஒன்று தலைவர் கையிலேயே பிடிக்க முடியாதுங்க. க்யூட்டாக இருக்குது, ரொம்ப நன்றிங்க. ஏம்மா ஏம்மா இப்போ என் தோளில் ஏறிட்டு இருக்கிறானுங்க, தெரியுதுங்களா? ஏம்மா ஏம்மா
தம்பி, அடிச்சு போடுங்க தம்பி. தம்பி அடிச்சு போடுங்க தம்பி, அடிச்சு போடுங்க தம்பி.
காலை கடிக்கக்கூடாது, காலை கடிக்கக்கூடாது. சாப்பிட்டீங்களா? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இல்லைங்க, இனிமேல் தான் சாப்பிட்ணுங்க. பசங்க பசி ரொம்ப இருப்பாங்கன்னு சொல்லி போட்டுங்க. பாப்பா இல்லைன்னா இது பண்ணிட்டு இருக்கிறேங்க. ம் பாருங்க, காதுகிட்ட வந்து கத்திட்டு இருக்கிறானுங்க. அவன் பேர் ராமனு வச்சுருக்கிற ரெண்டு பேரும் பசங்க. ஏம்மா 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 ஆ
ம் இவனை பாருங்க எப்படி சிரிஞ்சை பிடிச்சி குடிக்கிறான்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா ராம் கொஞ்சம் பால் குடிக்கிற கொஞ்சம் சிரமப்படுவானுங்க. லட்சுமணன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க காட்டுறேங்க, பாப்பா பால் கொடுத்துக்கிறா. அப்படியே பிடிச்சிங்க, கையில் பிடிச்சி அழகாக குடிப்பானுங்க. தங்கப்புட்டு ம் கண்ணை அப்படியே பாதி மூடிட்டுங்க, அப்படியே பால் குடிப்பானுங்க லட்சுமணன். நம்ம ஆளுக்கிறேன் பாருங்க ராமே. யுவராணி அக்கா வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களாங்க்கா? பாப்பா தம்பி எல்லாம் நல்லா இருக்காங்களாங்க்கா? ஆ குடிச்சேன் குடிச்சேன். ஏம்மா ஏன் கத்துற?
பொட்டிக்கூடு நம்பிச்சா? பொட்டிக்கூடு பத்தலையா? ஏங்க பொட்டிக்கூடு பத்தலையா?
ஏறு சாமி, ஏறு சாமி, ராமே.
சரி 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 சரி. இல்லைப்பா, அவனை உறிஞ்சிறான்.
ஏன் சாமி நீ பாரு, ராம என் கை மேலே ஏறிட்டு இருக்கிறானுங்க. ஏம்மா ஏம்மா கூப்பிட்டேன்னு வச்சுக்கோங்க, எங்கள் அம்மா நினச்சிட்டுங்க. ஏன்னா எல்லாமே அம்மா அப்பா இல்லாத எல்லாருமே அனாதை தானுங்க. ஏன்னா எனக்கு இப்போ அம்மா இறந்து கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆயிடுச்சுங்க. எங்களுக்கு இவங்க உயிரை காப்பாற்றுனதே எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா போச்சுங்க.
இவனெல்லாம் க பொழைப்பானானே நினச்சோம்.
நாங்கள் உயிர் க கிட்டத்தட்ட ஒரு முப்பது அணிலுக்கு மேலே உயிரை காப்பாற்றிங்க, சே காப்பாற்றிருக்கிறோமுங்க. இங்கே வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது ஆட்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. எங்களுக்கு அப்படியே இவங்களை காப்பாற்றிங்க. கொஞ்சம் நல்லா கண்ணு முழிச்சதுக்கப்புறம், இப்போ தான் கண்ணு முழிச்சு மூணு நாள் ஆச்சுங்க.
ஆ
பாருங்க சேட்டை பண்ணிட்டு இருக்கிறேன் பாருங்க. ராம ராமே தங்கமயிலு, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கிற புட்டு தங்குஞ்சு?
தெரியல.
ரொம்ப நன்றிங்க. மணி பதினொன்றா போதுங்க. எழுபத்தி ரெண்டு பேர் நேரலையில் வந்திருக்கீங்க. உங்களுக்கு அணில் குட்டி பிடிக்குங்களா? இவங்களுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேர் பசங்க அப்படிங்கிறனால ராம் லட்சுமணன் பேர் வச்சுருக்கிறோமுங்க. வேறு ஏதாவது பேர் நல்ல பேர் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். இதே நல்ல பேருங்க. ஒரே நேரத்தில் புரட்டாசி மாதம் கிடச்சங்காட்டி கடவுளோட பேர் ராம் லட்சுமணன் பேர் அப்படியே வச்சிட்டோமுங்க. என்ன சாமி காது கட்டி என்னமோ சொல்கிற, தூக்கம் வருதா தங்கத்துக்கு?
இவனோட கால் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு
ஆ டேய் சாமி, ம் வா.
இங்கே பாருங்க, காஞ்சி போச்சு இல்லைங்க இன்னைக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா லட்சுமணுக்கு வந்துங்க மரத்துலேருந்து கீழே விழுந்துங்க. அந்த கால் பார்த்தீங்கன்னா அந்த நகமெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஆகிப்போச்சுங்க. அப்புறம் ரெண்டு நாளாக மருந்து போட்டுங்க. இப்போ நடக்கிற அளவுக்கு பண்ணியிருக்கிறோமுங்க.
இந்த இன்னுமே பயமாக இருக்கும் அவனை பாக்கியிலலாம்.
துரு துரு துருன்னு அழகாக இருப்பாங்க பார்க்குறக்கு அப்படியே.
வ தொட்டோம்னா அவனுக்கு வலிக்குமா இருக்கும், வரும் கிட்ட வருவான். ஏன் தம்பி? நான் வரல போ, நீ வேண்டாம், நீ வேண்டாம் போ, அங்கே போ, அங்கே போய்க்கோ, போ போ, அங்கே போ.
வா சாமி இங்கே வா, அம்மாட்ட வேண்டாம் அப்பாட்ட வா. தங்குஞ்சு, லட்சுமணா, லட்சு,
சரி வா. ம்,
உளுந்துடாத உளுந்துடாத. இவன் பாருங்க எங்கே வந்து நிற்கிறான்னு பாருங்க. பணிலுக்குள்ளே ஓரக்க ஐடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் சாமி?
இங்கே வேறு எங்கோ
ஆ ஆ வா
ட்ராப் ட்ராப்பா
பாருங்க லட்சுமணன் எப்படி பால் குடிக்கிறான்னு பாருங்க. ஒவ்வொரு பொட்டை அழகாக வாங்கிக்குவானுங்க, ஆ வாங்கிக்குவானுங்க.
போதும்னா தலையாட்டுவானாக்குங்க.
அவனுக்கு பசி அடங்குச்சுன்னு வச்சுக்கோங்க, தலையை ஆட்டுவானுங்க. நம்மளுக்கு தெரிஞ்சிடும், ஓ போதும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருங்க. இவர் எங்கள் கையில் இருக்கிறவர் வந்து ராமுங்க. பாப்பா வந்து பால் கொடுத்துட்டு இருக்கிற பாருங்க, அவன் வந்து லட்சுமணன் இளையவனுங்க. ராமே
இளையவனோ பெரியவனோன்னு தெரியாது, நம்ம முடிவு பண்ணது இவன் பெரியவன் அப்படின்னு.
ஆமாம்.
ஏன்னா அவன் கொஞ்சம் நல்லா இருந்தான், இவன் கொஞ்சம் ஒல்லியாக இருந்தான். ம் சரி வா, போதுமா?
அதை விடுவாப்பா. வேண்டாம் மாமா, இங்கே பாருங்க.
ம் தலையாட்டுவானுங்க. ஆ பாருங்க, பால் போதுங்கிற பாருங்க. பாருங்க, தலையெடுத்து வேண்டாம். அருவுங்க, அவ்வளோ அருவுங்க. ஆக்சுவலாக மனிதர் இதில் வந்து அந்த குழந்தை எப்படி வந்து போதுமா சாமி சாப்பாடு அப்படின்னு சொன்னால் தலையாட்டிட்டு சோறை வந்து கலக்கிடுவாங்க. அது மாதிரிங்க லட்சுமணன் வந்து
இவனுக்கு அதே மாதிரி இதெல்லாம் க்ளீன் பண்ணி விடணும், இல்லைன்னா போய் தொடச்சிட்டு இருப்பான். தூக்கம் பாருங்க, தெரியுதுங்களா?
ம்
அப்படியே தூங்கிட்டானுங்க.
ரெண்டு பேரும் எங்களுக்கு கிடச்ச முத்துக்கள்.
சரிவா, இவனுக்கு கொஞ்சம் பத்தல.
உழுவ ஆ ராமு கொடு.
சரிவா, இவன் ஹைப்பர் ஆக்டிவ். டேய்,
லட்சு பால் குடிச்சிட்டியா சாமி? தங்கப்புட்டு தங்க காசு.
இவனுக்கு பத்தலைங்க, அதான் தூக்கம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ நீங்களும் வீட்டில் நிறையா செல்லப்பிராணிகள்லாம் வளர்த்து வளர்ப்பீங்க. நாய்ங்க, பூனை, அது மாதிரி அணில் யாராச்சும் வளர்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஏன்னா அணில் வளர்த்துறது வந்து ரொம்பவுமே என்ன சொல்கிறதுங்க, ரொம்பவுமே ஒரு அதிர்ஷ்டம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா அணில் வந்து நம்ம வளர்த்துறப்ப வந்துங்க நம்மளுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க.
அனில் வீட்டுக்கு வந்தா
ஏன்னா அணில் பிள்ளைன்னு தான் சொல்லுவோங்க. கீரி பிள்ளை, தென்னம்பிள்ளை, அணில் பிள்ளை, கிளி பிள்ளை அப்படின்னு சொல்கிற மாதிரி அணிலையும் வந்து அணில் பிள்ளைன்னு தான் சொல்லுவேன். நம்ம மனிதரோட ரொம்ப க்ளோஸாக இருக்கக்கூடியதுங்க.
தூங்கிட்டானா?
இல்லை சாமி, கையில் உட்காந்துருக்குறா அவன் தூங்குவானா ராமு?
ம், அது லட்சுமணன்.
ஆ லட்சுமணன் கையில் இருக்கா.
வயிறு முட்டிருச்சு, போதும் போ.
ஏன் சாமி வா பாருங்க, ஏன் பாருங்க அம்மா மேலே எப்படி ஏறன்னு பாருங்க. ஏன் சாமி தங்கமயிலே அம்மாவை கூப்பிடு. காது கிட்ட போ, காது கிட்ட போ, போ மேலே ஏறு.
கூசு, ஏ கூசுதுடா.
தங்குஞ்சே விளையாட்டுங்க குழந்த பிள்ளைங்களா, அதனால்
ஒன்று ஒன்று சொல்லுவாங்களே, நடந்த புள்ள தவறுதுன்னு. இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறத பார்த்துட்டு அவன் குடிக்கிறான் சிரிஞ்சில் பால்.
ம் லட்சுமணன் அப்படியே என் கையில் உட்காந்து தூங்குறானுங்க.
அவனுக்கு வயிறு நம்பிச்சுன்னா தூங்கிடுவானுங்க.
ம் ம்
இவன் தான் கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவ்.
சாமி லட்சு
ம்,
தங்கமயிலே
போது, வயிறு நம்பிடுச்சு போ.
ஆ வா.
வயிறு வேறு எப்படி இருக்குது. வா, நீ கொஞ்சம் குடிச்சுக்கிறியாடா?
வயிற்றுல இடமுக்கு தான் இல்லை. ஆ வாங்கிக்க சாமி, ஆ வாங்கிக்க. ஆ ஆ வேண்டாங்கிறா, வேண்டாம் போதும்.
ம், இங்கே வருங்க, இங்கே பாருங்க எப்படி சும்மா.
பசியிலையும் தலையாட்டிடுவானுங்க. ஆ குடிக்கிற அவனை கொஞ்சம் பசி இருக்குதுங்க.
தூக்கம் அதுக்குள்ளே கண்ணு பாருங்க எப்படி சொக்குதுன்னு பாருங்க.
பசி நம்மளுச்சுன்னா நம்மளுக்கே தூக்கம் வரும்ல சாமி. அப்புறம் பாவம் அது குழந்த பிள்ளை தானா, எப்படி நம்ம கண்ணில் பட்டு நம்மளுக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க, இல்லைன்னா உயிர்.
ஐயோ பாட்டிக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், கொண்டு வந்து கொடுத்துட்டு பொழைச்சிக்கிடா பொழைச்சிக்கிடான்ட்டு இருந்தது.
ஆ பா ஏர் சாமி, அப்பா கையில் ஏறு. ஆ இங்கே வா, அப்பா இங்கே தான் இருக்கிறவா. ஆ பெரிய இருக்கிறாருங்க. இவங்க அவர் பெருசாகி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க, ஒன்றரை வயசு ஆச்சுங்க.
ஒன்றரை வயசு.
இப்போ இவங்க பால் குடிக்கிறத பார்த்து அவரும் குடிச்சு பழகிக்குவாங்க. அவர் எங்கூட க்ளோஸ் இல்லைங்க, பாப்பாவோட தான் க்ளோஸ் பண்ணிக்குவாப்புல, க்ளோஸாக இருப்பாப்புல.
இவனும் பையன்தான்.
ம் இவன் வந்து பெரியவனுங்க, தமிழ் இவன் பேர். இப்போ இவனும் பால் குடிச்சு பழகிட்டானுங்க ரொம்ப நாள் கழிச்சு. ஆ வாங்கி சாமி. ஆ பசிங்க தமிழானுக்குமே. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் உயிரை காப்பாற்றி கொண்டு வந்து வச்சுருக்கிறோமுங்க. அவர் உயிர் காப்பாற்றி அவருக்கும் பார்த்தீங்கன்னா கால் அடிபட்டு இருந்ததுங்க. ஏன்னா மரத்துலேருந்து கீழே விழுந்துங்க, கல் மேலே விழுந்து பார்த்தீங்கன்னா கால் நடக்க முடியாமல் ஆயிடுச்சுங்க. அப்புறம் அப்படியே மருந்து இருந்து போட்டு உயிரை காப்பாற்றிட்டோமுங்க. வெளியே விடலான்னு பார்த்தா வெளியே போய் இவங்களால உயிர் வாழ முடியுமான்னு கொஞ்சம் சந்தேகனால வீட்லேயே வச்சு வளர்த்திட்டு இருக்கிறேங்க. வீட்லனாலும் அவங்களுக்கு தனித்தனியாக கூண்டு இருக்குதுங்க. தனியாக வந்து இந்த தேங்காய் தொட்டி மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறேங்க. உள்ளே ஃப்ரீயாக விளையாடிட்டு இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் பாலை குடிச்சிட்டு ராமே லட்சு
இங்கே பாருங்க.
தலைவர் பால் குடிக்கிறது பாருங்க, எப்படி குடிக்கிறான்னு பாருங்க, நாக்கு வெளியே நீட்டி. இவ்வளோ பசி தடத்தில் ஊற்றி வச்சா குடிக்கிறது இல்லை தோற. ஏன் சாமி சாலாக் பண்ணுறது?
குடிப்பா.
இறக்கி விட்டால் குடிக்க மாட்டாங்க.
குடிக்க மாட்டான், குடிக்க மாட்டாங்க. சரி சரி சரி
எங்கள் அம்மா கூட ரொம்ப தோஸ்துங்க தமிழை. கம்முன்னு சிவனேன்னு உட்காந்துக்குவானுங்க, எந்த தொந்தரவும் பண்ண மாட்டா.
சரி, இறங்கு, கீழே இறங்கு, நடந்து வழகு.
அடாவடித்தனம் சாலாக்கு
நீ என்ன குழந்தைய ஒன்று வாரு நடக்கிறன்னா எப்படித்தான் இருக்குமோ தம்பி உனக்கு.
அப்படியே உட்காந்துக்கிறியா அம்மா கிட்ட தமிழே?
இறங்கு தம்பி, இந்த இறங்கு.
ஆஹா, எடுப்பார் கைப்பிள்ள மாதிரி உன் கையிலேயே உட்காந்து பழகிட்டான். நைட்டு மட்டும் அந்த கூண்டில் வச்சு இது பண்ணிடுவோங்க. ம் உன்னை பாட்டு வர்றவார் பின்னாடியே. வேண்டாம் சாமி, இன்னொரு ஒரு வாரம் போட்டு அதுக்கப்புறம் நல்லா போகலாம். நல்லா பால் குடிச்சு கொஞ்சம் உடம்பெல்லாம் தெம்பானதுக்கப்புறம் அம்மா பின்னாடி அப்பா பின்னாடி போகலாம். தமிழ் அப்படியே தூங்கிட்டான் பாரு. ம் தூக்கம் வந்துருச்சு சாமி பிள்ளைகளுக்கு.
அது பசி.
பசிக்கு முழிச்சிருப்பாங்க எல்லாம்.
ஏன் சாமி
காத்தால பத்தானாலும் எந்திரிக்கிறது இல்லை.
நல்ல தூக்கம் பாலை குடிச்சு போட்டு. அவனை விடு, அவன் கீழே விழுந்துடுவான் சாமி.
வா, சரி வா தமிழ்
சாப்பிடுவானுங்க, நல்லா சாப்பிடுவான்.
வா
அம்மா கூப்பிட்றவா சாமி.
வா. அது வேறு கையை கொண்டு போய் வச்சு நான் தான் ப்ரூஃப் பண்ணி வேறு ஓன் வா.
ம் சாப்பாடு அரிசி பருப்பு சாப்பாடு நல்லா சாப்பிடுவானுங்க.
சரி சரி, எதுக்கு கோவம், எதுக்கு கோவம்? ம் ம்
சாப்பிட்றானுங்க. பால் குடித்தானுங்க, இப்போ சாப்பாடு வச்சோன்னா சாப்பிட்றானுங்க. ஆறு ஆறரை மணிக்கு தான் சாப்பாடெல்லாம் வச்சு போட்டு போச்சுங்க. கடைக்கு போயிட்டு வந்தோம். இது பாருங்க சாப்பிட்ருக்குறான். வெள்ளைச்சோறுனா ரொம்ப பிடிக்குங்க அவனுக்கு.
ஆஹ, வெள்ளை சோறு ப்ளஸ் தேங்காய் எண்ணெய்,
தேங்காய் எண்ணெய்.
உப்பு போடக்கூடாது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ வந்து பார்த்து அது ஒரு வயசு சாப்பிடணும்.
ம்
கொண்டு போய் வச்சோம்னா சாப்பிட மாட்டான்.
ம் ம் ம்
இவங்க வந்து ரெண்டு நாள் நம்ம கூட வேணாம் சரியாக ஒட்டவே இல்லைங்க. இவ புதுசாக ஆள் வந்துட்டாங்கன்ட்டு கீழே உட்காந்துக்கிறியா?
ஆமாம் ஆமாம்.
சரி மடியிலே உட்காந்துக்கோ.
ம் எப்படி சாப்பிட்றோம் பாருங்க, நம்மளை உட்காந்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றோம் பாருங்க சாப்பாடு. வெள்ளைச்சோறுங்க, வெள்ளைச்சோறு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் போட்டுங்க வச்சுருக்குதுங்க.
பாப்பா எங்கள் கை போகுது அங்கே வைப்பானாக்கு
அது பசி. சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
சவுண்டு வருது. குச்சி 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 குச்சி.
ம் பாருங்க. வீணுடே இங்கே படுத்துக்கிறான் ஒருத்தர் பேண்ட்டு கடையை படுத்துக்கிறானுங்க, ஒருத்தர் கை மேலே ஆடிட்டு இருக்கிறான். வசம் ம் இருக்கு அப்பா கையில் இருக்கு. டே அங்கே எங்கே போகிற தங்கமயிலே வா. ம் ம்
கொசு கடிக்குது, கொசு ஒரு பக்கம் கடிக்குது.
ம் எஸ்கார் பையா, தங்குஞ்சு தமிழ் பையா, என்ன அண்ணா சாப்பிட்டுருக்குறான் பாருங்க.
பாருங்க பத்தலையாமா, அங்கே பாருங்க.
டேய் ராமே, ராம் தங்கம்.
ஓ
கேட்டு வாங்கி சாப்பிட்டுருக்கேன் பாருங்க. ம் அம்மா எங்கள் அம்மா கையில் சாப்பிட்டா தான் சாப்பாடு. என்னமோ மனசு இதில் தான் பார்த்தீங்கன்னா அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. பார்த்தா அணிலும் அப்படித்தாங்க. எங்கள் அம்மானா ரொம்ப பாசம். அப்பனெல்லாம் ஒரு பொட்டாங்க கூட நினைக்க மாட்டாங்க. ஆனால் எங்கேயே இருக்கிற தீவெடி தலைய அப்படின்னு நினச்சி விட்ருவாங்க. கண்ணு பாரு. ஏமா ஏமா ஏமா. ம் வா மேலே வா. என்ன சாமி என்ன கீழே மெத்தையில் சுத்துறியா? ஆ
வேணாம்,
கையே தான்
நீ ஒன்று.
கூப்பிட்றானுங்க அம்மாவை காண. ஏன் சாமி அப்பா அம்மா இங்கே தான் இருக்கிற பாரு சாமி.
இந்த வாய்ஸ் எனக்கு வர்றதில்லை.
தமிழ் அப்படியே கால் சந்துக்குள்ளே போய் படுத்துட்டானுங்க, தூங்குறானுங்க.
இன்னும் ரெண்டு மூணு மா ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
உளுந்துரு சாமி. ம்
தொல்லாவும் பாருங்கோ.
ம் ஏம்மா ஏம்மா ஏம்மா.
ஆ இங்கே பாருங்கப்பா,
ம் ஏன் சாமி தங்கா? ம் நீ கம்முன்னு குறும்புனா மேலேயே இருந்திருக்கலாமே சாமி. எதுக்கு சாமி தென்னை மரத்துலேருந்து கீழே விழுந்த? ஆ அம்மா அப்பா விட்டு போட்டு இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம். ஆ
இங்கே பாருங்க, இவனை பாருங்க.
நாங்களாம் மனுஷ ஜென்மமாக பிறந்து நாங்கள் இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து அனுபவிக்கிறீங்க. தம்பி வந்து கால் கடி தூங்கிட்டு இருக்கானுங்க. சந்து கிடச்சுன்னா போய் உள்ளே போய் தலையை விட்டு படுத்துக்குவான். இது வந்து
அவ்வளோதானா? போதுமா?
தர்ஷனா ஹாய் அண்ணா, வணக்கமுங்க வணக்கமுங்க. எப்படி இருக்கிறீங்க? வீட்டிலலாம் சௌக்கியங்களா? நம்ம அணில் குட்டியெல்லாம் எப்படி இருக்கிறாங்க, நல்லா இருக்காங்களா பார்த்து சொல்லுங்கள். இவர் வந்து தமிழ். இப்போ புரட்டாசி ஒன்றாந்தேதி அன்னைக்கு மரத்துலேருந்து கீழே விழுந்துங்க. பக்கத்து வீட்டு பாட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்க. கண்ணு முழிக்காமல் இருந்தது. ஒரு வாரமாக உயிரை காப்பாற்றிங்க, கண்ணு முழிச்சிட்டாங்க. பாலை குடித்தோன்னா தூக்கமுங்க இப்போ தமிழானுக்கு. லட்சுமணன் இங்கே இருக்கிறானுங்க, கால் கடி விளையாடிட்டு இருக்கிறான். தமிழா வந்து சாப்பிட்ருக்கானுங்க. கொங்கு பாரம்பரிய கலைகள் மாமா வணக்கம். வணக்கமுங்க மாப்பிள்ளை, வணக்கமுங்க. எப்படி இருக்கிறீங்க? ஆ வாங்கிக்க ஆ வாங்கிக்க. தமிழா வந்து வெள்ளைச்சோறு தேங்காய் எண்ணெய் போட்டு பேஞ்சு வச்சுங்காட்டிங்க நல்லா உருண்டைச்சோறு தின்ட்டுருக்குறானுங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? வந்து நம்மளுக்கே பசிங்க பாவம், இந்த பிள்ளைகள்லாம் பசி தாங்கன்னு சொல்லி போட்டுங்க. பாப்பா பால் ஊற்றிட்டு வந்தாளுங்க. பால் ஒரு ரெண்டு முளை குடிச்சு போட்டுங்க. இப்போ தமிழா வந்து சாப்பிட்ருக்கானுங்க வெள்ளைச்சோறு.
வெள்ளை சோறு இல்லைப்பா, தேங்காய் எண்ணெய்.
ஆ அதான் தேங்காய் எண்ணெயும் சோறு தானே. அப்புறம் வெறும் தேங்காய் எண்ணெய் திங்குது அது.
கொசு கடி வேறு.
எப்படி இருக்கீங்க அண்ணா அக்கா? ரெண்டு பேரும் நல்லா இருக்கிறோங்க. எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.
நல்லா இருக்கும்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கிறாங்க?
போதுமா தம்பி? என்ன நீ ஃபுல் கட்டு கட்டிட்டு இருக்கிற? ஏன் நாளைக்கு சோறு மூணையா?
பாய், குட் நைட். நன்றிங்க நன்றிங்க. நேரலைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. இனி இரவு வணக்கம்ங்க. தூங்க மணி பதினொன்று ஆகி போச்சு, போய் தூங்க. நானும் ஒரு அஞ்சு நிமிஷம் லைவ் கட் பண்ணிடுவேனுங்க.
இவர் நடக்க மாட்டார், தூக்கிட்டே தான் சுற்றணும். சோறு வச்சா திங்க மாட்டார். இதுக்கு பயந்துட்டு எங்கேயும் போக முடியறதில்லை நம்மளால. ஏப்பா இவன் சோறு
டென்த் லைக் ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க.
சோறுலாம் ம் சரி போது. ம் ம் சரி ஏறு, உன் வீட்டுக்குள்ளே ஏறி போ
போசாமி ஏற முடியல அவனால்.
போ ஏறிக்கோ.
அவனுக்கு கால் அடிபட்டுருந்ததுங்க முதல்ல. உள்ள விட்டோன்னா வாட்டுக்கா போய் துணியில் போய் படுத்துக்குவாங்க. அவட்டுக்கு அவரோட ரூமில் அந்த துணிக்குள்ளே போயிட்டா அவ்வளோதாங்க கண்டுபிடி. எந்த ஊருங்க, உங்கள் பேர் என்னங்க?
இந்தா
வில்லேஜ் கல்ச்சருங்க. நான் என்னோடய பேர் வெற்றிவேலுங்க. இது என்னுடைய பாப்பாளுங்க, அம்மனிங்க, ஒய்ஃபு பேர் சுவாதிங்க.
இங்க வா.
நான் கோயம்புத்தூருங்க. நீங்கள் எந்த ஊருங்கண்ணா? ரொம்ப நன்றிங்க கமெண்ட் பண்ணதுக்கு.
ஏன்னா தோசை சுட்டுமாப்பா?
ஆ ஊற்று சாமி, ரெண்டு தோசை ஊற்று.
ஐயோ கொசு
பணியாரம் சொல்கிறேன்னே.
பானி லேட்டாகுது. ஏய் நீங்கள் எப்படி சோறு உண்டு வளர்க்குறது?
அதுதானே ஒன்றும் ரெண்டு வாரம் ஆகணும். ஏன் தமிழே?
ஆஹா, இன்னும் ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மூணு மாதம் ஆகுங்க. ஒரு தடவை ஞாபகம் இருக்குதுங்களா?
என்னது?
தெரியாமல் குழந்தைய கொடுத்து
நாங்கள் வேலூர். நல்லது நல்லதுங்க. ரொம்ப சந்தோஷங்க நீங்கள் இங்கே நேரலைக்கு வந்ததுக்கு.
வா
அம்மாட்ட போகிறே சாமி. சாப்பாடு ஊட்டிடா சாமி, வேண்டாம் சாப்பிடாது.
வீட்டில் வீட்டில் அவன் சாப்பிட மாட்டானுங்க, சாப்பிட மாட்டானுங்க அவனுக்கு.
சாப்பிட்டாச்சிங்களா? வில்லேஜ் கல்ச்சருங்க.
ஓ டு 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 வா இங்கே
ஏன் சாமி விளையாடுறாவா?
சரிங்க, டைம் ஆகுதுங்க. மணி பதினொன்றரைக்கு பக்கமாக ஆக போகுதுங்க.
ஐயோ அந்த கூண்டு கூடயா மறந்துட்டும் பாருங்க.
ம். எத்தனை அணில் வச்சுருக்குறீங்க? இல்லைங்க, இப்போது புரட்டாசி ஒன்றாந்தேதி அன்னைக்குங்க இங்கே பக்கத்து வீட்டு வே- பாட்டி வேலை செய்ய போய்க்கிறாங்க. அந்த குடோனு பக்கத்துலேங்க தென்னை மரத்துலேருந்து கீழே விழுந்து உயிருக்கு போராடிட்டு இருந்ததுங்க. அப்புறம் பாட்டி எட்டு வந்து கொடுத்தாங்க. உயிரை காப்பாற்றி கண்ணு முழிக்காமல் இருந்ததுங்க. இப்போ கண்ணு முழிச்சு ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. இப்போ தான் நல்லா பால் குடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்க.
எடுங்க, இங்கே எடுங்க, கையிலேருந்து வர மாட்டேங்குது.
வா. பெரிய ஒருத்தர் இருக்கிறானுங்க தமிழுங்க. அவர் வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க வீட்டுக்கு வந்து.
ஒன்னே முக்கால் வருஷம் ஆகிப்போச்சு.
ஒன்றே முக்கால் வருஷம் ஆச்சுங்க. இப்போ இப்போ நீங்கள் பார்த்தது வந்து ராமுங்க. இவர் வந்து லட்சுமணனுங்க.
இவருக்கு தான் கால் அடி.
கால் வந்து இவருக்கு அடிபட்டுங்க. அந்த மரத்துலேருந்து கீழே வந்து அடிபட்டுருச்சுங்க. ரொம்ப காயமெல்லாம் ஆகிங்க. அப்புறம் நல்லா மருந்து போட்டு ஓரளவுக்கு உயிரை காப்பாற்றி கொஞ்சம் தம் பிடிச்சிட்டாருங்க. அது எங்களுக்கே பசிக்குதுங்க. ஆனாலும் வந்தோன்னே குழந்தைகளுக்கு ஏதோ ஒன்று சாப்பாடு போட்டால் தான் நம்மளுக்கு வயிறு நம்புன மாதிரி ஆகுங்க.
தூங்கு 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 தூங்கு, அவ்வளோதான். லைட் ஆஃப் பண்ண போகிறேன். லைட் ஆஃப் பண்ணியாச்சு.
ஏன் சாமி, தமிழுக்கு ராம் லட்சுமணுக்கெல்லாம் சோறு போட்டேன்.
ம் ஆமாம், தோசை ஊத்துறதுக்கு போகிறேனப்பா, போகிறேன்.
இப்போ எனக்கு எப்போ தோசை ஊற்றி தர போகிறேன்? ஆ,
சலுப்பாக இருக்குதோப்பா,
சலுப்பாக இருக்குது, என்ன ஒன்று தொலைகிறது.
போச்சு போய் எனக்கு வந்து தண்ணியும் போச்சு.
ஆ ஆ
தோசை ஊற்றிட்டுமா?
ஊத்து சாமி. தோசைக்கு என்ன சட்னி?
தக்காளி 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 சட்னி, தயிர்.
ஆ
தயிர் இல்லை, தக்காளி சட்னி.
சரிங்க. நேரலைக்கு வந்து அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வாயில்லா பிராணிகளை வந்து ஏதோ ஒரு விதத்தில் உயிருக்கோ இல்லை உணவுக்கோ போராடிட்டு இருக்குங்க. நம்மளால் முடிஞ்ச ஆதரவு வந்து கண்டிப்பாக எல்லோரும் கொடுக்கணுங்க. உங்களுடைய பேரன்பு தான் எங்களுக்கு பெரிய ஆதரவுங்க. இந்த தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற இத்தனை நாள் சப்போர்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஒரு கோயம்புத்தூரில் பிறந்த ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த எனக்கு நீங்கள் கொடுக்குற ஆதரவு ரொம்ப அபரிமிதமானதுங்க. இந்த அன்பு எப்பவுமே எங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நேரலையில் வந்த அத்தனை பேர்த்துக்கு ரொம்ப நன்றிங்க.